Hi hello viewers, எப்படி இருக்கீங்க உறவுகளே மற்றும் என் இனிய நண்பர்களே? இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றினது அப்படின்னா, viruthunagar மாவட்டம் nadaiyaneri அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிற maariyamman பற்றினது தான். இந்த ஊர் திருவிழா வந்து பங்குனி மாதம் கடைசி வாரம் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த 3 நாளும் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கொடி ஏற்றுவாங்க. அதனால திங்கக்கிழமை காலையில 4 மணிக்கு சிங்க வாகனத்துல சாமி ஊர்வலம் வரும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி வரைக்கும் இந்த 6 நாளுமே தொடர்ந்து வரும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சாமி ஆக்கி வச்சு விடிய காலம் 3 மணிக்கு, அதாவது திங்கக்கிழமை விடிய காலம் 3 மணிக்கு சாமி வரும். அதுக்கப்புறம் திரும்பவும் திங்கக்கிழமை 10 மணிக்கு 12 மணிக்கு சாமி வரும். அதுக்கப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை 6 மணிக்கு தான் சாமி வரும். அந்த செவ்வாய்க்கிழமை 6 மணிக்கு வர்ற சாமி தான் கடைசி நாள் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை திருவிழா வந்து காப்பு கட்டினவங்க எல்லாருமே தேங்காய் உடைச்சு சாமியை கும்பிட்டுட்டு வந்துருவாங்க. திங்கக்கிழமை வந்து காப்பு கட்டினவங்கள்ல வந்து அவங்க வேண்டிக்கிட்ட வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. சட்டி எடுக்கிறவங்க தீச்சட்டி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பாதம் வாங்கி வைக்கிறது, அதுக்கப்புறம் இன்னும் அவங்க மனசுல என்ன வேணாங்களோ அந்த மாதிரி செய்வாங்க. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை வந்து பகல்ல வந்து மஞ்சள் நீராட்டு விழா, அதாவது மஞ்சள் தண்ணி ஊற்றி நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமி வர்றப்ப குளிப்பில் போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவுமே அங்கே நடக்கும். சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து வேப்பிலை மேலே படுக்க வச்சு சாமி வந்து தாண்டி போகும். நம்ம தாண்டி போகிறப்ப சுற்றியும் மஞ்சள் பால் ஊற்றுவாங்க. நம்ம ஏதாவது சாமிக்கு போடணும் அப்படின்னு நினச்சிருந்தோம்னா நம்ம கடைசி நாள் திருவிழா அன்னைக்கும் போட்டுக்கலாம். எப்போ வேணாலும் நம்ம போடலாம். அந்த 7 நாள் சாமி வரப்பையும் போடலாம், இந்த கடைசி நாள் திருவிழாப்பையும் போடலாம். நாங்கள் வந்து இந்த வட்டம் எலுமிச்சம்பழம் மாலையும் காசு மாலையும் போட்டோம். அதைத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஊர்லயும் இந்த மாதிரி திருவிழா நடக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலி.